ஆ, ஏ பொண்ணு என்னாச்சு, எந்திரி. ஏ பார் பொண்ணே, கண்ணை தொற.
யாரு?
என்னத்தான் நடக்குதாங்க?
பொண்ணுத்தாயி, உன் மவளுக்கு மாலை கூட்டிட்டு போல. மாலையாவதும் மண்ணாவதும். இந்த அளவுக்கு என் மவளை எடை போட்டியா பட்டு போயும் போயும் ஹீட்டர்காரனை போய் என் மவ கெட்டுவாளா? அவ லெவல் என்ன, அவ ஸ்டேட்டஸ் என்ன, அவ கௌரவம் என்ன, அவ அழகு என்ன? அதெல்லாம் இல்ல, அவ பெரிய இடத்துல வாக்கப்படுவா. எனக்கு என்னவோ உன் மவளை கெட்டவன் இவன் தானோ தோணுது. இப்பவே போய் கலைச்சு விடுறேன். சாரிங்க, தெரியாம வலிக்கு விழுந்துட்ட. ஒரு கரப்பாம்பூச்சி ஒண்ணு போச்சு.
பரவாயில்ல, எங்கேயாச்சும் அடிபட்டுச்சா?
ஆ, இவன் கொஞ்சம் அழகா இருக்கானே, நமக்கு ஏத்தவன் மாதிரி. அதான் நான் விழாம நீங்க புடிச்சிட்டீங்களே. பொண்ணுதாய், உன் மவளை பத்தி ஏதோ சொன்ன. இப்ப மட்டும் நீ போலன்னு வையேன், அவளை இழுத்துட்டு போய் அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்தே நிப்பா. அதுக்கு நான் விட்டுருவேனா? அந்த போறேன். ஆ அம்மா, என்ன நடக்குது இங்க?
ஆ, தப்பா எடுத்துக்காதீங்க மேடம், உங்க பொண்ணு விழ போனா அதனால தான் நான் பிடிச்சேன்.
முதல்ல என் மவளை விட்டு தள்ளி நின்னு பேசு. அம்மா, அவரை ஏன் அப்படி பேசுற நீ?
சபாஷ்.
ஓ, போயும் போயும் ஒரு ஹீட்டர்காரனுக்கு போய் நான் மரியாதை கொடுக்கணுமா? அப்படி பேசாதம்மா, ஹீட்டர்காரனா இருந்தாலும் அவனும் ஒரு மனுஷன் தான், அத பாரு. ஓஹோ, அப்படி போதா கதை? என்ன அப்படி போகுது? நீ அவரை அவமதிக்கிற, அதான் கேட்ட, அது தப்புமா?
அத்தை விடுங்க அத்தை, ஊதி பெருசாக்க வேணாம், அவர் வந்த வேலையை பாக்கட்டும். சரி நாத்தனாரே வா.
நல்லா வந்திருக்கா.
சரிங்க மேடம்.
ஐயோ, அடுப்புல வேற சோறு.
ஓடி என்ன பாக்குற? நான் வழுக்க போனேன் தானமா அவன் காப்பாத்துனா. சின்ன கற்பாம்பூச்சி போச்சு. இன்னைக்கு அவரு மட்டும் என்ன பிடிக்கலனா என் காலு உடைஞ்சிருக்கும். அத நீ பாக்கல. நான் வலிக்கிட்டு வந்து நிக்கிறேன். சரி சரி, நீ கீழே வழுக்குனதோட போதும், வாழ்க்கையில வலிக்கிறாத போ. அது எப்படி இது சொல்றதெல்லாம் நம்ம கேட்க கூடாது. இது எது பண்ணாதன்னு சொல்லுதோ அதை தான் பண்ணணும். அப்ப அதுதான் கரெக்ட். இந்த பையன் தான் நமக்கான ஜோடி. இது எது பண்ணாத சொல்லுதோ அதை தான் நான் பண்ணுவேன். என்னடி பதில் சொல்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல, போ அப்ப. அட ரெண்டுங்களுக்கும் லுக்க பாத்தியா? கடைசியில நான் நினைச்சது நடக்கதான் போகுது. நீ இன்னும் போலையா? என்னடி இழுப்பாங்க? என்ன லுக்கு? உனக்கு வேற வேலையே இல்லையா? நான் போயிடுவேன். ஒழுங்கா போயிடு, இல்லனா கண்ணு ரெண்டும் நோண்டிட போறேன். இந்தா போறேன்.
என்ன இந்த அம்மா நம்ம பக்கம் திரும்புது, கண்டுக்க கூடாது.
ஏப்பா உனக்கு என்ன லுக்கு இங்க? ஒரு வீட்டுக்கு வந்தோமா, வந்த வேலையை பார்த்துட்டு போற வழிய பார்க்கணும். தேவையில்லாத பண்ணிட்டு இருந்தேன்னு வை, அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
ஐயோ வேணாம் மேடம்.
பொண்ணு தாய், அவன் என்ன பண்ணுவான்? வீடு அவன் மேல ஏறாது, அது எங்களுக்கு தெரியும். சரி வா சாப்பிடுவோம் பட்டு. மருமகளே வயிறு பசிக்குது, சாப்பாடு கொண்டா. இன்னைக்கு நானே கொண்டு வரேன், இந்தா சாப்பிடுங்க.
ஆ பாத்தீங்களா அத்தை, என்ன அதிசயம்னு?
மருமகளே இது என் மவளா? ஆ ஓ மவளே தான். இந்தா புடி சாப்பிடு. இந்தாங்க பட்டக்கா. வேணாம் டீ. அட இதுல என்ன இருக்கு, சாப்பிடுங்க. ஆ, மீனை பார்த்தாலே வாய் ஊறுது. என்னடி வர வர உன் செயலே.
தெரியல சொல்லிட்டு. ஆமா இந்த அப்படி சாப்பிடு. ஏமா சாப்பாடு கொடுத்ததெல்லாம் ஒரு குறையா பாப்பியா? தினமும் அண்ணி தான் எடுத்துட்டு வராங்க, பாவம்ல அண்ணி. அதான் இன்னைக்கு ஒரு நாள் நான் எடுத்துட்டு வந்தேன். அது இல்லடி, என்னைக்கோ இல்லாம இன்னைக்கு பண்றியே, அதான் கேட்டோம்.
விட்டா இந்த மாமியார் கழுவி இதையும் கெடுத்து விட்டா. அவ எடுத்துட்டு வந்ததுல என்ன தப்பு? இதுலயும் குறை சொல்லி கெடுத்து விட்டுருவீங்க போல. போயல சாப்பிட.
அண்ணி நான் உங்களுக்கு போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ கொண்டு வாமா, என்ன கண்குள்ளா காட்சி. இந்த நாளுக்காக தான் நான் ரொம்ப நாள் காத்திருந்தேன்.
சரி வா பொடி தாயி, பசிக்குது சாப்பிடுவோம். சரி வா. மருமகளே, நீ ஏதோ சொன்ன, என் மவளை பாத்தியா எவ்வளவு பொறுப்பு உள்ளவளா இருக்கா பாரு.
ஆமா அத்தை, நெசந்தான் ரொம்ப பொறுப்புள்ளவளா இருக்கா. எனக்கே இது கனவா இல்ல நினைவான்னு தெரியல அத்தை.
கனவெல்லாம் இல்ல மருமகளே, நிஜம்தான். அண்ணி இந்தாங்க அண்ணி.
ஆமா நீ சாப்பிடலையா?
சாப்பிடுவா அண்ணி, பசிக்கல.
ஆளை பார்த்தா சரியில்லையே, என்னமோ தெரியுதே. நாம் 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 நாம்.
நம் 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 நம். அட உங்களை நான் இங்க வாங்க.
யார கூப்பிடுறா இவ?
சொல்லுங்க, என்ன வேணும்?
ஒரு வாய் சாப்பிட்டு போங்க.
இல்ல வேணாங்க.
அட இருக்கட்டும், இந்தாங்க, நான் தான் சமைச்சேன், சாப்பிடுங்க.
பொய்ய பாத்தியா? சமைச்சது நானு.
குடிங்க.
ரொம்ப நன்றி.
ஓ இதுதான் சங்கதியா? சொன்னாலும் வேலை செய்ய மாட்டா. என்னைக்கோ இல்லாம இன்னைக்கு எல்லாருக்கும் தானா வந்து எடுத்து தரும் போதே நினைச்சேன். என்னடி நடக்குதுங்க? அவனுக்கு சாப்பிட தெரியாதா? நீயா போட்டு தர? அம்மா சும்மா சும்மா கத்திட்டே இருக்காதம்மா. நம்ம வீட்டுக்காக அம்புட்டு வேலை பாக்குறான், அவன் வலிக்கு விடும் போது புடிச்சா அவனுக்காக ஒரு வாய் சோறு கூட தரலனா என்னம்மா மனுஷ ஜென்ம நீ? நீ போற போக்கே சரியில்லை. எனக்கு சாப்பாடே வேணாம்.
சாப்பிடுங்க, சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
வேணாம் மருமகளே, இவன் இந்த அளவுக்கு அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கா. இத பார்த்தா சாப்பிட மனசு வருமா? போயம் போய் ஒரு ஹீட்டர் இருக்கானுக்கா வில்லனோ? ஆமா அவன் தான் என் மாப்பிள. நான் முடிவு எடுத்துட்டேன். இப்ப என்ன உனக்கு? கையோட புடிச்சிருந்தா பேசி முடிச்சு வை. அப்படி இல்லையா நாங்களே பேசி முடிச்சிட்டு வந்துருவோம். பரவாயில்ல, ஆசை ஆசையா வளர்த்த மவன் இந்த அளவுக்கு ஆவான்னு நினைக்கல. போய போய இவனையா பிடிக்கணும், இவன் யாருன்னே தெரியல, இவன் பேக்ரவுண்டும் தெரியல.
விசாரிச்சுட்டா போச்சுட்ட.
அப்படி சொல்லுங்க அண்ணி. ஆனா ஒண்ணுடி, நான் சொல்லிட்டேன், நீ மட்டும் அவனை கெட்டனன்னு வை, நான் செத்தே போயிடுவேன். இப்படிதான் நிறைய பெத்தவங்க நிறைய காதலர்களை இப்படி மிரட்டி மிரட்டி பிரிச்சு வச்சிருக்கீங்க. ஆனா இதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன். நீ செத்தா செத்துக்க. என்னடி சொன்ன நீ? நான் செத்தா செத்துக்கணுமா? அந்த அளவுக்கு போயிட்டியா நீ? போதும் நிறுத்து, அடிச்சிட்டல. நீ என்னதான் அடிச்சாலும் பிடிச்சாலும் எனக்கு அவனே தான் வேணும். பரவாயில்ல பாரு மருமகளே, இவ பேசுற பேச்சு கொஞ்சம் கூட சரியா இல்ல. அவன் நல்லவனா கெட்டவனா எதுவும் தெரியாது, பார்த்தாலே காதல் வந்துருமா?
மேடம் நான் வரேன் மேடம். சாப்பாடு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஹீட்டர் மாட்டிட்டியலா?
ஆமா மேடம்.
சரி எவ்வளவு ஆச்சு சொல்லுங்க, காசு தந்துடுறேன்.
இல்ல மேடம், காசுலாம் வேணாம். நீங்க கொடுத்த சாப்பாடு வெளியே சாப்பிட்டா கூட 100 ரூபா 250 ரூபா இருக்கும். சாப்பாடே ரொம்ப அருமையா இருந்தது மேடம். காசெல்லாம் வேணாம், இருக்கட்டும்.
அம்மா ஏதோ சொன்ன நல்லவனா கெட்டவனானே பாத்துக்க. நான் செலக்ட் பண்ணி ஒன்னு விரும்பினா அது கரெக்டா தான் இருக்கும். நீ காசு குடுக்கற அத கூட வேணாம் சொல்றான் பாரு. எவ்வளவு நல்ல பையனா இருக்கான் பாரு. இதை விட வேற என்ன வேணும் உனக்கு? ஏ தம்பி உன்னதான், நீ ரொம்ப நல்லவன் தான், வல்லவன் தான். நீ எதுக்கு காசு வாங்க மாட்டேன்றேன்னு என் மவளுக்கு புரியலனாலும் எனக்கு புரியும். இவ்வளவு தூரம் படிச்சாலே தவிர புத்தி இல்ல அவளுக்கு. காசு வேணாம் சொல்லியே என் மவளை மைக்கிறலான்னு பாக்காத. ஒழுங்கா குடுக்கறத வாங்கிட்டு வந்த இடம் தெரியாம திரும்பி பார்க்காம ஓடிடு.
இல்ல, நான் அப்படிலாம் பண்ணல.
மருமகளே, நான் சொன்னது சொன்னதுதான். நீ என்ன அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்க? ஏன் நீ பேச மாட்டியா? வாய் இல்லையா?
அப்படிலாம் இல்ல அத்தை, நானே கொஞ்ச நேரம் ஆடி போயிட்டேன். அப்ப அப்பா அப்பா என் அத்தை சொல்றல, கேட்டு போயிருப்பா.
மேடம், அவங்க தேவையில்லாத பேசுறாங்க மேடம்.
எம்மா, அவளதான் சொல்லிட்டேன், ஒழுங்கா மரியாதை கொடு அவருக்கு. அவரை அவமதிக்கிறது என்ன அவமதிக்கிற மாதிரி. அப்படி அவமதிச்சேன்னு வை, நான் இப்பவே அவர் கூட ஓடிடுவேன். ஒழுங்கா அவரை ஏசுறது நிறுத்து. ஏ அப்படி பேசுவேன், என்னடி பண்ணுவ, என்னடி பண்ணுவ, என்னடி பண்ணுவ? அப்படிலாம் பேசாதம்மா.
அத்தை, இது லிமிட் மீறி போயிட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க.
மருமகளே, எனக்கு கோவம் வருது. எனக்கு வர்ற கோவத்துக்கு பாருப்பா தம்பி, சாப்பாடு தள்ளி விட்டதோட போயிடு. அப்புறம் எதை கண்டு அடிப்பேன்னு தெரியாது. ஒழுங்கா ஓடிடு.
ஆ, ஆளை விடுங்கய்யா.
ஐயோ நில்லுங்க, போகாதீங்க. அம்மா உன்னை வந்து வச்சுக்கிறேன். நீ எங்கடி போற? போகாத நில்லு. லட்சுமி சொல்றத கேளு, போகாத நில்லு. அட போங்க, எனக்கு அவன் தான் வேணும்.
ஐயோ நாத்தனாரே, நான் சொல்றத கேளு, போகாத.
அட போங்க நீ நில்லுங்க, போகாதீங்க. மருமகளே நெஞ்சே வலிக்குது.
அத்தை என்னடா ஆச்சு, உட்காந்துட்டீங்க?
இடு பொண்ணு தாயி, எழுந்துரு. ஏன் இப்படி உட்கார்ந்துட்ட?
அத்தை நான் சொல்ல தப்பா எடுத்துக்க மாட்டியல்ல?
சொல்லு பெரிய பொண்ணே, சொல்லு மருமகளே.
இல்ல அத்தை, நீங்களும் எவ்வளவு மாப்பிள்ள காட்டுச்சீங்க, டாக்டர் மாப்பிள்ள, ஐடி மாப்பிள்ள, ட்ரெஸ் கடை மாப்பிள்ளன்னு. ஆனா எதுவுமே அவளுக்கு பிடிக்கல, செட் ஆகலன்னு சொன்னா. அவளுக்கு பிடிச்சது இதுதான் போல. பேசாம முடிச்சு வச்சிருங்க.
மருமகளே போய் போய் ஒரு ஹீட்டர் காரனை கட்டிட்டு என் மகன் கஷ்டப்படணுமா தான் பாக்குறேன்.
அத்தை ஈட்டர்காரன் சும்மா நினைக்காதீங்க அத்தை. ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பான் தெரியுமா? அது மட்டும் இல்ல, அவன் வீட்டை கூட பாக்கல. நீங்களே சொன்னா எப்படி? அவன் குணமோ தெரியல, அவனை பத்தி ஒண்ணுமே தெரியல, நல்லவனா கெட்டவனா, என்ன படிச்சிருக்கான் எதுவுமே தெரியல.
அதுதான் மருமகளே நானும் சொல்றேன்.
இருந்தாலும் விசாரிச்சு பாப்போம், புடிச்சிருந்தா குடுங்க அத்தை பொண்ண. அத்தை உங்க மொப புடிச்ச புடியா நிக்கிறா, ஒத்த கால்ல இவன் தான் வேணும்னு. உங்களுக்கே தெரியும் உங்க மொபைல பத்தி, இவன் தான் ஆசைப்படுறா. பாக்க நல்ல பையன் மாதிரி தான் இருக்கான். அதனால நம்ம ஃபாலோ பண்ணி விசாரிச்சு கொடுப்போம், தப்பு இல்லையே.
முதல்ல அவனை பாப்போம்.
வாங்க முதல்ல எழுந்துருங்க.
ஆமா பொண்ணு தாய், உன் மருமக கறி சொல்றது சரிதானே? நானும் அப்பத்துல இருந்து பார்த்துதான் இருக்கேன், நல்ல பையன் தான் தெரியுது. பேசாம பேசி முடிச்சு அப்புறம் அவளே முடிச்சிட்டு வந்து நின்றா அப்புறம் சந்திதான் சிரிச்சு போவோம். சரி வாங்க, முதல்ல அவ எங்க போனான்னு பாப்போம்.
சரி வாங்க.
பாரு, இவனுக்கு பைக்லாம் ஓட்ட தெரியுது, பைக்கும் சூப்பரா ஓட்டுறான். அம்மா எவ்வளவு சொன்னாலும் இவனை மட்டும் விட்டுற கூடாது, அவ்வளவு நல்ல பையனா இருக்கான். சொன்னாங்களே, அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே உங்க Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.